ஹாய் ஹலோ வணக்கம். Thangam Sareesக்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீ வந்து நம்ம ஒன் மந்த்துக்கு முன்னாடி போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. இன்னமும் நிறைய பேர் என்கொயரிஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நம்ம திரும்ப ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கிறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான கலரில் வந்து வந்திருக்கு இந்த ட்ரிப்பு. இந்த கலர்லாம் போன மந்த் நம்ம போட்டிருந்தப்போ வரல. இது என்ன கலர்னால் உங்களுக்கு வந்து ஸ்கை ப்ளூ மாதிரி தெரியுது. ஸ்கை ப்ளூ கிடையாது, ரமா க்ரீன் கலர், ராமர் பச்சை கலர்னு சொல்லுவாங்களா, அந்த ஒரு கலரில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான் இது. இந்த சாரீலாம் போன மந்த் நமக்கு கிடைக்கல, இப்போ கிடச்சிருக்கு. ஆனாலும் இப்போவும் ஒரு ஃபைவ் பீசஸ் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா அவ்வளோதான் கிடச்சிருக்கு. ரொம்ப சூப்பரான கலர். இந்த கலருக்கு நிறைய என்கொயரிஸ் வந்தது, ஆனால் நமக்கு கிடைக்கல. இந்த ட்ரிப் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் ஃபைவ் பீசஸ் தான் இப்போதைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு பட்டு சாரீ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு பட்டு சாரீ கட்டின மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் திலகம் ஷேப்பில் உங்களுக்கு வந்து கோல்டு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து கோல்டு ஜரி, ரொம்ப சூப்பராகவும் லைட் வெயிட்டாகவும் இருக்கும். இந்த சாரீக்கு நிறைய என்கொயரிஸ் வந்தது. நிறைய பேர் ஃப்ரீ புக்கிங் எடுத்துக்கவான்னு கேட்டீங்க. ஏன்னா வருமா வராதான்னு கன்ஃபார்மாக தெரியல. அதனால் நான் ஃப்ரீ புக்கிங் யாருக்கும் எடுக்கலை. ஸோ இப்போ வந்திருக்குது. எல்லாத்துலேயும் ஃபைவ் பீசஸ், ஒவ்வொரு கலர்லேயும் ஃபைவ் பீசஸ் தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ப்ரொக்கேட் ப்ளவுஸ் மாதிரி இருக்கும். இது வந்து பல்லு. இதை வந்து ஓப்பன் பண்ணோன்னா நம்மளால் மடிக்கவே முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி மடிப்பு வராது. அதனால தான் நான் ஓப்பன் பண்ணாமலே காமிக்கிறேன். இது வந்து ப்ளவுஸ் நல்லா அழகான ப்ரொக்கேட் ப்ளவுஸ் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. டசல்ஸ் வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு பல்லு, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த கலர் வந்து நிறைய பேர் கேட்டிங்க, கிடைக்கல. இப்போ கிடைச்சிருக்கானாலும் ஃபைவ் பீசஸ் தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது கரும் பச்சை கலர். உங்களுக்கு வந்து கருப்பு மாதிரி தெரியுது, கருப்பு கிடையாது, கரும் பச்சை சொல்லுவாங்களா, அந்த ஒரு க்ரீன் கலரில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் எந்த ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போனாலும் ஒரு பட்டு சாரி கட்டின மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். சாரியோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் டபுள் நைன். தமிழ்நாட்டுக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது நல்ல ஒரு dark navy blue colour border பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. இந்த கலருக்குலாம் ஏகப்பட்ட என்கொயரிஸ் வந்துகிட்டே இருந்தது. ஸோ இப்போதைக்கும் இப்போவும் கம்மி ஸ்டாக் தான் எடுத்துகிட்ருக்கோம். எல்லாத்துலேயும் ஃபைவ் பீசஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து மேலே உள்ள பார்டர், சின்ன பார்டர், ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது இதுக்கு வரக்கூடிய பல்லு, பல்லு பாருங்கள் சூப்பராக இருக்குது. இந்த சாரீக்கு நிறைய என்கொயரிஸ் வந்துகிட்டே இருந்தது, நமக்கு வந்து கிடைக்கல. இப்போ தான் கிடச்சிருக்கு. அதுவும் ஃபைவ் பீசஸ் தான் கிடச்சிருக்கு. ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன். சிக்ஸ் டபுள் நைனுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது நல்ல ஒரு பர்பிள் கலர். உங்களுக்கு வந்து கலர் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. க்ளோஸ்அப்லேயும் அப்படி தான் இருக்குது. நான் போஸ்ட் போடுறேன். கலர் வந்து கிளியராக ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு போஸ்ட் போடுறேன். ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி வச்சு வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். தமிழ்நாட்டுக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். இது இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் சூப்பராக இருக்கு பாருங்கள் ப்ளவுஸ். அண்ட் இது பல்லு. வாவ், சூப்பரான பல்லு. அறுநூற்றி ஐம்பது. கோல்டு ஜெரி வச்சது உங்களுக்கு வந்து சிக்ஸ் டபுள் நைன் வரும். சில்வர் ஜெரி வச்சது வந்து அறுநூற்றி ஐம்பது வரும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர். சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீக்கு எக்கச்சக்கமான என்கொயரிஸ் வந்துகிட்டே இருந்தது, இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போவும் ஃபைவ் பீசஸ் தான் இருக்குது. டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ எந்த கலெக்ஷன் வந்தாலுமே ஒன் வீக்குக்கு மேலே நம்மகிட்ட இருக்க மாட்டேங்குது. தீபாவளி நேரம் நிறைய பேர் புக் புக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள். பார்டரை பாருங்கள், நல்ல ஒரு தாமரைப்பூ டிசைன் மாதிரி கொடுத்து பல்லு கொடுத்துருக்காங்க. இது இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. பார்டரை பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. அறுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான்.